Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் ரெசிபி தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த ரெசிபியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்துக்கறி கிரேவி தான். நம்ம நார்மலாக சிக்கன் கிரேவி செய்கிற மாதிரி தான். ஆனால் வந்து இந்த சிக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கடையிலேயே நீங்கள் வந்து க கட் பண்ணிவிட்டு வாங்கி அலசினீங்கன்னா அது நல்லா இருக்காது. நீங்கள் வந்து இந்த பெஸ்ட்டு பீஸாக வந்து வாங்கிக்கோங்க. போன்லெஸ்ஸாக வந்து வாங்கிட்டு அதை நீங்கள் வந்து கத்தியால் வீட்டில் வந்து குட்டி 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 குட்டியாக ரொம்ப வந்து நம்ம கட்லெட்டுக்கு பண்ணுற மாதிரி கோலா உருண்டை பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அது வந்து கிரேவியில் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக சைஸ் வந்து கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கிரேவி வந்து செஞ்சு சாப்பிடும்போது தோசை, இட்லி, டிஃபனுக்கோ அப்படி இல்லைன்னா சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நான் அந்த ரெசிபி தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து கொத்துக்கறி சிக்கன் கொத்துக்கறி கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் வந்து வெறும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வாங்கி நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நானே வந்து கத்தியால் வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு நாலு துண்டு சின்ன வெங்காயம். இது வந்து அரைக்கணும் நம்ம. ஒரே ஒரு இந்த சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவையான மசாலா சாலெலாம் நம்ம செய்யும் போது அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து அதுக்கு முதல்ல வந்து நம்ம கொஞ்சமாக மிளகு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி செய்யும்போது மிளகு சீரகமும் நீங்கள் வந்து வறுத்து பொடிச்சு போடும்போது நல்லாயிருக்கும். நம்ம வந்து சிக்கன் கிரேவியில் இப்போ பெரும்பாலும் அதிகம் பேர் வந்து பெப்பர் சேர்ப்பாங்க. இது இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி லாஸ்ட்டாக தான் நம்ம இதை சேர்ப்போம். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரை ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி மிளகு சீரகம் வந்து வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். இப்போ நான் க முதலே காமிச்ச ஒரு வெங்காயமும் ஒரு நாலு துண்டு சின்ன வெங்காயமும் இந்த தக்காளி எல்லாத்தையும் போட்டு இதுவும் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம சிக்கன் கொத்துக்கறி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதையும் நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம சிக்கன் கொத்துக்கறி கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, இது வந்து மராட்டி மொக்கி, அன்னாச்சி பூவில் வந்து இது ஒரு சின்ன பீஸ், அவ்வளோதான். இதுதான் தாளிப்புக்கு.
ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். சிக்கனில் தான் அதிகமாக வந்து கொத்துக்கறி கிரேவி செஞ்சுருப்பாங்க. நம்ம சிக்கனில் வந்து கொஞ்சம் ரேராக தான் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறது வந்து கோகோனட் ஆயிலு. நீங்கள் வந்து உங்கள் விருப்பமான எந்த எண்ணெயோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் அரைச்சி வச்ச இந்த வெங்காயமும் தக்காளி விழுதையும் சேர்த்துட்றேன். இப்போ இதை நல்லா வதங்கணும். ஏன்னா இது விழுதாக இருக்கும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயிலே நம்ம போடும்போது இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே நல்லா திரிஞ்சு இந்த மாதிரி வந்து நல்லா வதங்கி வந்துடும். அதோட ரா ஸ்மெல்லும் போயிடும். இப்போ ஹை ஃப்ளேம் வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதிலே எல்லாமே ஒன்றாவே சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நல்லா வதக்கிறது மட்டும்தான் இப்போ ஈஸியாக. நம்ம தனித்தனியாக போட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி ஈஸி தான் இது. இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்ததாக என்னென்ன சேர்க்கலான்றதை இது வதங்கி வரட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சிக்கன் வாங்கி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப அதிகமாக கொத்துக்கறி மாதிரி பண்ண வேண்டாம், கொஞ்சம் சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நான் இது மாதிரி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சிக்கன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நல்லா கலந்து விட்டுடலாம். இது தோசை, இட்லி, அப்புறமா சாதத்துலேயும் நம்ம பிணைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம விருப்பம்தான், எப்படி சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இந்த பெரிய பெரிய பீஸாக போட்டு சிக்கன் குழம்பு செய்கிறத விட இந்த மாதிரி க்யூப் க்யூபாக குட்டி குட்டி குட்டியாக போட்டு செய்யும்போது காரம் சாரமாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாக ஒரு நூறுரூவாய்க்கு சிக்கன் வாங்கி செஞ்சுட்டு ஒரு ரசம், ஒரு மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சோம்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயும் செய்கிற சமையலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம மாற்றி செய்கிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன், நீங்கள் கல் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.
நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா சேர்க்காத போது அது நல்லாவே வந்து அந்த மசாலாவும் அந்த வேகும் போதே அந்த தண்ணிலேயே அந்த சிக்கன் விடுற தண்ணிலேயே வந்து நல்லா குக் ஆகி வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்த மசாலாவும் சேர்க்கலாம். ஏன்னா இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால வேகிறதுக்கும் டைம் எடுக்காது. இப்போ அடுத்ததாக சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக நம்ம வீட்டு குழம்பு தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கோகோனட் ஆயிலில் செய்கிறதா நீங்கள் இருந்தீங்கன்னா காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்க்கும் போது அது கரெக்டாக தான் இருக்கும். அது அது வந்து அதிகமாக இருக்காது. நார்மலான ஒரு ஆயிலில் செய்யும் போது நீங்கள் ரிஃபண்ட் ஆயில் கடலை எண்ணெயில் செய்யும் போது கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா இதையே அளவே மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியோ அந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் அலசி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் வந்து குக் ஆகிற அளவுக்கு நம்ம கிரேவி மாதிரி செய்ய போகிறதுனால கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நான் சேர்த்துட்றேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். நம்ம பெரிய பெரிய சிக்கனாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷமே இதுக்கு போதும். இப்போ இது வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து அடுத்தது என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம குட்டி குட்டியாக சிக்கன் இப்போ சேர்த்ததுனால வந்து நல்லாவே குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முதலே காமிச்ச மாதிரி சீரகமும் மிளகும் வந்து நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற இந்த பொடி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் லாஸ்ட்டாக சேருங்க. முதல்ல நீங்கள் சேர்த்திங்கன்னா மிளகு வந்து கசக்கும். அதனால் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துருங்க. அதேமாதிரி அதோடய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வறுத்ததுனால அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமே. இந்த ஸ்டேஜே இதுவும் வந்து ஒரே ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து கொதி வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலெல்லாம் கொதிக்க வைக்காதீங்க. அந்த க வந்து மிளகு வந்து விறுவிறுன்னு ஒரு மாதிரியாக அந்த டேஸ்ட்டை மாற்றிடும். அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கணும். ஆனால் வந்து அதை மாறாமல் பார்த்துக்கணும் இதை செய்யும்போது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிட்டோம். இவ்வளோ குயிக்காக தான் இது செஞ்சிடலாம் குயிக்காக. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நார்மலாக பெரிய பெரிய சிக்கன் போட்டு செய்கிற கிரேவியோட இந்த கொத்துக்கறி சிக்கன் கிரேவி வந்து செமையாகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்பயே பாருங்கள், நல்லா வந்து திக்காயிடுச்சு. இன்னும் ஆற ஆற நல்லா திக்காயிடும்.
சிம்பிள் ரெசிபி தான். நீங்கள் செய்யும்போது குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம வீடியோவில் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் கொத்துக்கறி கிரேவி ரெடி. நம்ம சிக்கன் கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.